கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஆகஸ்ட் 14ஆம் தேதி 2024 புதன்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 29ஆம் திருநாள், அனுஷ நட்சத்திரம். இன்று நண்பகல் 12:11 வரை உள்ளது. விருச்சிக ராசி, நவமி திதி, மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம், பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பால் சாப்பிட்டு போங்க. கொஞ்சம் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுடைய அந்த தாக்கம் கொஞ்சம் கம்மியாகும். அனுஷ நட்சத்திரங்கிறது காலபுருஷனுக்கு 8ஆம் வீடு, விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய சனி உடைய நட்சத்திரம். சனி இன்றைய நாள் வக்ரகதியில் பூரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய குருவுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். வேலைகளில் மாற்றங்கள் நிறைய பேருக்கு ஏற்படும். மெயினாக சில பேருக்கு வேலைகளில் குளறுபடி ஏற்படலாம். சில பேருக்கு முக்கியமான டாக்குமெண்ட்டுன்னு சொல்லுவோம், முக்கியமான அதாவது எப்படி சொல்லலாம்னா பத்திரங்கள், அதுலலாம் கொஞ்சம் குளறுபடி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சில பேருக்கு கால் முட்டியில் சுளுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு அஜீரண கோளாறுகள், நண்பர்கள் மூலியமாக தேவையில்லாத சச்சரவு பிரச்சனைகள். கொஞ்சம் விட்டு கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, நல்லா இருப்பீங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. பண இழப்பு ஒரு சில பேருக்கு ஏற்படாமல் தடுக்கப்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய நாள் உள்ளது. குருமார்கள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலத்தரக்காரகன் பொதுவாக அதில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது கொடுத்த பணம் பாக்கிகள் இதெல்லாம் வசூல் பண்ணக்கூடிய நாள். எல்லாருமே நம்மளுக்கு ரொம்ப உதவிகரமாக இருப்பாங்க. காலபுருஷனுக்கு 8ஆம் வீடாக இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீரென்று வரக்கூடிய உதவிகள் அதிகமாக இருக்கும்.
கோபதாபங்கள் கொஞ்சம் அகலுவது நல்லது. யாரையுமே விரோதமாக பார்க்காம இன்றைய நாள் எல்லாருமே நமக்கு ஒத்தாசையாக இருப்பாங்கன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 6ஆம் இடத்துல சந்திரன் இருந்தான்னா பொதுவாகவே உணவுல பிரச்சனை, சில பேருக்கு கழிவுகள் போகக்கூடிய பாதையில் பிரச்சனை, சில பேருக்கு பணம் கொண்டு போய் எங்கேயாரு கொடுக்கறது. அதே மாதிரி கண்டிப்பாக எதிரியை உருவாக்காமல் இந்த நாள் நீங்கள் இருந்தீங்கன்னா போதும், பெரிய ஏற்றம். ஏன்னா சனி வக்கரகதியில் இருக்கார், சந்திரன் சனிவுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார், சனி குரு மேலே சஞ்சாரம் செய்கிறார் வக்கரகதியில். அப்போது வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் தேவையில்லாமல் கொஞ்சம் ப்ரெஷராக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அதை மட்டும் பாருங்கள், மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லதாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு. கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன அமைதி மிக்க இருக்கக்கூடிய நாள். அதுவும் குழந்தைகள் மேலே கரெக்டாக பாசம் காட்டணும், குழந்தைகளை அதிகமாக திட்டப்படாது, குழந்தைகளை கரெக்டாக ட்ரெயின் பண்ணணும். ஏன்னா 5ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும் பொழுது குழந்தைகள் மேலே தான் அதிகமான ஈடுபாடு பற்று இருக்கும். நிறைய பேருக்கு இல்லற வாழ்க்கையில் சுகம் இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல சுகம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள், மனோதிடம் அதிகரிக்கும். கொஞ்சம் நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் மாத்திரம்லாம் போகிறோம் செட் ஆகிடும். கரெக்டான டைமுக்கு சாப்பிட்றது, கரெக்டான டைமுக்கு தூங்குறது, கொஞ்சமாக உடற்பயிற்சி பண்ணுறது, இதெல்லாம் இன்றைய நாள் கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. தெய்வ அனுகிரகமும் அதிர்ஷ்டமும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் பெண்களுக்கு இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 4ஆம் இடம்னா சுகஸ்தானத்தை குறிக்கும். அந்த சுகஸ்தானம் கொஞ்சம் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சனி வக்கரம் பெற்றிருக்கிறது. அதனால் வீடு, மனை, வாகனங்கள், கதவு, ஜன்னல் இதிலெல்லாம் ஏதாவது செலவு பண்ண வேண்டியது, சேஞ்ச் பண்ண வேண்டிய இருந்ததுன்னா அது பண்ணுறது நல்லது. இன்னொன்று, எதெல்லாம் வந்து விரயங்கள் ஆகிட்டு இருக்கோ அந்த விரயங்களை நீங்கள் தடுக்க முடியாது, அதை குறைச்சிக்கலாம். இன்றைய நாள் இதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். மெயினாக வீட்டில் அம்மாவுடைய ஹெல்த்து, அம்மாவுடைய மென்டல் ஹெல்த் கண்டிஷன் அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. நீங்கள் எல்லை கிராம தெய்வங்கள் வழிபாடு பண்ணுவது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிடிவாத குணம் பயங்கரமாக இருக்கும். இந்த நாள் இது பண்ணாமல் நான் விட மாட்டேன், இதை நான் செய்யாமல் விட மாட்டேன், இது நான் முடிக்காமல் விட மாட்டேன் அப்படிங்கிற எண்ணம் தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா சனி வக்ரமடையும் பொழுது, அதே நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது வேணும்னு, அதாவது தேவையில்லை ஆனால் அது வேணும்னு செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக பண்ணணும். எதையும் நம்பி எந்த விஷயத்தையுமே ஆன்லைனில் இந்த நாள் வாங்காமல் இருப்பது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிரவுன் நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக பேச வேண்டும். இரண்டாம் இடத்துல சனி உடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார் சந்திரன். பேச்சை குறிக்கக்கூடிய ஸ்தானம் இரண்டாம் இடம், அதுல சந்திரன் உட்கார்ந்துருக்கார். அது சனி என்ன பண்றாரு, வக்கரம் அடைஞ்சிருக்கார். பழைய விஷயங்கள்ல இருக்கக்கூடிய எங்கேயாரு ஏதாவது உண்மை ஒருவேளை மறைச்சிருந்தீங்கன்னா அந்த உண்மையை நீங்கள் சொன்னீங்கன்னா பெரிய பிரச்சனையாகும். அதனால கொஞ்சம் பேச்சில் கவனம் தேவை. செலவுகளில் கண்ட்ரோல் வேணும். எதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ண முடியுமோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. அதே மாதிரி ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு காணக்கூடிய நாளாகவும் இருக்கும். நிறைய பேருக்கு நாட்டு மருந்து உதவும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் 5 நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். பொறுமையாக இருந்து காரியத்தை ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். நிறைய பேருக்கு பொறுமையாக இருக்காது. ஆனால் இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமைக்கு பஞ்சம் கிடையாதுன்னு சொல்லலாம். ஆனால் ரகசியமாக உங்கள் அஜெண்டாவை முடிப்பீங்க, அதுதான் சக்ஸஸ். பெரிய பணவரவு, திருப்தியான பணவரவு, நண்பர்கள் மூலியமாக பணவரவு. கெமிக்கல் உற்பத்தியாளர்களுக்கு, உதிரி பாகங்கள் சம்பந்தப்பட்ட உற்பத்தியாளர்களுக்கு, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, ஸ்பேர் பார்ட்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப யோகமாக கொடுக்கும். இந்த நாள் நிறைய பேர் கான்ட்ராக்ட்லாம் கிடைக்கும். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். வீட்டில் மூத்தவங்க மட்டும் ஒரு மாதிரி அவங்க பேச்சே ஒரு மாதிரி தப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை கண்டுக்காதீங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியாந்திரம் வெள்ளை. Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் சற்று அதிகமாக இருக்கலாம். ரெண்டாவது, ஏதோ ஒரு இடத்துல மனசு ஒரு மாதிரி டல்லாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இறை வழிபாடுனால ஒரு நல்ல ஒரு சேஞ்சை கொடுக்கும். தெய்வ அனுகிரகத்தினால ஒரு நல்ல சேஞ்சு கொடுக்கும். ஏன்னா விரயங்கள் மிக அதிகமாக இருக்கும் பொழுது அது ஒரு மாதிரி டல்லாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி உடம்புல சக்தி அல்லது வீரியம் குறைஞ்ச மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் ஒன்றும் ஆகாது, பயப்பட வேண்டியதில்லை. ஆனாலும் இந்த மாதிரி ஃபீலிங் கொஞ்சம் இருக்கும். அது நீங்கள் போகணுன்னா சிம்பிள், காலைல எழுந்திரிச்சோன்னா சூரிய நமஸ்காரம் பண்ணணும், ஜம்முன்னு ஒரு வாக்கிங் போயிட்டு வாங்க. மற்றபடி செய்யக்கூடிய காரியங்களில் என்ன பண்ணுறோன்னு வெளியே சொல்லாதீங்க. விரயஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது செலவுகள், பயணங்கள் தவிர்க்க முடியாது. அதாவது ஒரு இடத்துக்கு போகணும், ஆனால் வேறு இடத்துக்கு போயிட்டு சுற்றிட்டு டிராஃபிக் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று மாட்டின்ட்டு இல்லை ரூட்டு தப்பாக போய் இந்த மாதிரி ஏதாவது ஒரு குளறுபடி நடக்கும். அதை மட்டும் பார்த்துக்க, மற்றபடி ஒன்றும் இஷ்யூ இல்லை. கான்சன்ட்ரேட் பண்ணணும், அவ்வளோதான். உங்கள் எண்ணங்களில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுறது, கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்வது ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வயலட் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு அத்தனையுமே லாபமாக மாறும். இந்த நாள் உங்கள் கைவசம் இருக்கக்கூடிய பணம், கையில் இருக்கக்கூடிய வசதி எல்லாமே உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நினைத்த காரியங்கள் எல்லாமே பெரிய வெற்றியை கொடுக்கும். எதெல்லாம் நீங்கள் நடக்கணும்னு இருக்கீங்களோ அது எல்லாமே சூப்பராக நடக்கும். ஒன்று. ரெண்டாம் இடம், அதே மாதிரி 11ஆம் இடம், ரெண்டுமே நல்ல ஒரு வலிமையாக இருக்கிறது. நண்பர்களுக்கு ஏதாவது பணம் கொடுத்துருந்தீங்கன்னா வரும். எங்கேயாவது சீட்டு போட்டிருந்தீங்கன்னா இப்போ அந்த பணம் வரும். இந்த மாதிரி சேமிப்பு தொகைகள் மூலியமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்களுடைய உதவி தாராளமாக வந்து சேரும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழிலில் பயங்கரமான அலைச்சல் இருக்கக்கூடிய நாள். பயங்கரமாக டிராவல் பண்ணுறது, தூக்கமின்மையினால் கஷ்டப்படுறது, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு இருக்கிற வேலையில் ஒரு ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. சும்மாவே இருந்தாலும் ஏதாவது ஒரு வேலை பண்ணிகிட்டே இருக்கணுங்கிற மாதிரி தான் நிலைமையில் இருப்பீங்க. ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பெரிய வெற்றியை நீங்கள் கொண்டாட போகிறீர்கள், பார்க்க போகிறீர்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவிருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது லக்னத்தில் ராகு, 9ஆம் இடத்துல சந்திரன், அதே மாதிரி 5ஆம் இடத்துல சூரியன். கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடுகள் சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள், வீட்டில் மூத்தவங்களை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும்.
பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ராகுக்கு சூரியன் அல்லது சூரியனுக்கு ராகு 1 5 9 இப்படி வரும்பொழுது வீட்டில் பெரியவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். அதனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வீட்டில் முதியவர்கள் பெரியவங்க யாராக இருந்தாங்கன்னா அவங்கள ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. சில பேருக்கு வெளியூர் வெளிநாடுகள் சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள் ஏற்படும். சில பேருக்கு தெய்வ அனுகிரகம் கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய நாள். பணம் எங்கேயாரு யாருக்காவது உதவி பண்ணணும்னா இன்றைய நாள் பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் ஒத்தாசையாக இருப்பீங்க. கால பைரவன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டால் அதில் முதல் ராசி லக்னமாக Magaram, இரண்டாவது Risabham, மூன்றாவது Simmam. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக இருக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.